ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய கைகளால் இவர்களுக்கு மட்டும் பணி நியமன அறிவிப்பு, பணி நியமன ஆணைகள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ரூபாய் 1.32 கோடி மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட தேவநேய பாவாணர் அரங்கத்தை திறந்து வைத்து 34 முதுகலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட 56 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்று 9/4/2025 ரூபாய் 1.32 கோடி மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட தேவநாய பாவாணர் அரங்கத்தை திறந்து வைத்து 34 முதுகலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட 56 நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கினார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு கட்டடத்தில் முதல் தளத்தில் உள்ள தேவநாய பாவாணர் அரங்கு அதில் வந்து ரூபாய் 1.32 கோடி ரூபாயில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய குளிர்சாதன வசதி கொண்ட இந்த அரங்கத்தினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்று திறந்து வைத்தார். இவ்வரங்கம் குளிர்சாதன வசதிகளுடன் கூடிய 280 நபர்கள் அமரும் வகையில் இருக்கை வசதிகள், லைவ் கேமரா உட்பட நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய ஒலி ஒளி அமைப்பு, எல்இடி வீடியோ வால் மற்றும் உணவுக்கூடம் ஆகிய வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளதாம். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட, டிஆர்பி மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 34 முதுகலை ஆசிரியர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு தேர்வு ஆணையம் டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு செய்யப்பட்ட 11 சுற்றெழுத்து தட்டச்சர் நிலை 3, 10 தட்டச்சர் மற்றும் ஒரு நூலகர் மற்றும் தகவல் உதவியாளர் நிலை 2, மொத்தம் 56 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வழங்கினார். மேலும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மற்றும் பணியில் இருக்கும்போது காலமான ஆசிரியர்களின் குழந்தைகள் தொழில்நுட்ப கல்வி படிப்புகளான பொறியியல், வேளாண்மை, செவிலியர், மருத்துவம், கால்நடை மருத்துவம், சட்டப்படிப்பு 4 ஆண்டுகள் அதற்கு மேற்பட்டவை மற்றும் பட்டப்படிப்பு பயில்வோருக்கு ஆசிரியர் நலவாரிய நிதியிலிருந்து உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் 2024 டு 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டுக்கு 12 மாணவர்கள் பயன்பெற உள்ளனர்கள். அதில் முதற்கட்டமாக 4 மாணவர்களுக்கு தலா ரூ. 5 லட்சம் வீதம் மொத்தம் ரூபாய் 2 லட்சத்துக்கான கல்வி உதவித்தொகையினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வழங்கியிருக்கார். நன்றி.